ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கேன். டிஃபன் சாப்பிட்டுட்டு எங்கே கிளம்ப போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமலா திருப்பதிக்கு கிளம்பிட்டுருக்கேன். ஸோ என் கூட நீங்கள் டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். எந்த எந்த மாதிரி பிளேசஸ்லாம் நான் விசிட் பண்ணுறேன், எப்படி இந்த டூ டேஸ் ட்ரிப்பை நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்றத இந்த vlogல நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ குயிக்காக நான் சாப்பிட்டுட்டு இப்போது நம்மளுடைய கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் நம்ம போ போக போகிறோம். நானும் என் ஹஸ்பண்டும் தான் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ எல்லா வேலையுமே காலையில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அண்டு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா லக்கேஜ் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா ஒன்று நம்ம பூந்தமல்லி பைபாஸில் இருந்து பஸ் எடுத்துக்கலாம், இல்லை கோயம்பேட்டில் இருந்து பஸ் எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் வந்து பூந்தமல்லி ரீச் ஆகிட்டு பூந்தமல்லியிலேருந்து நாங்கள் திருப்பதிக்கான பஸ் வந்து ஏற போகிறோம். ஸோ அங் அது வரைக்கும் கேப் புக் பண்ணியிருக்கோம். கேபில் போயிட்டு பூந்தமல்லி ரீச் ஆனோன்னே எந்த பஸ்ஸில் ஏறுறோம் அப்படின்றத நான் அப்டேட் பண்ணுறேன். என்னோட டாட்டர் இப்போ பெங்களூரில் இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து நாளைக்கு nine nine birthday. So birthday அன்னைக்கு திருப்பதியில் பெருமாளை பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த் பிஃபோராகவே நான் புக்கிங் போட்டுட்டேன். இப்போ பூந்தமல்லி பைபாஸில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணதுக்கப்புறம் திருப்பதி கீழ் திருப்பதி போகிறதுக்கான பஸ் வந்து கிடச்சிருச்சு. ஸோ நாங்கள் அதில் ஏறிட்டோம். நடுவில் ஒரு பிரேக் இருக்குது. ஸோ அந்த பிரேக்கில் லன்ச் வந்து நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர்லி ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே வந்து கீழே திருச்சானூர் கிட்ட வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இன் பிட்வீன் வந்து அந்த ட்ராவல் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக தான் இருந்தது. யூஸ்வலாக நாங்கள் எப்படி போவோம் அப்படின்னா ஒன் டே ட்ரிப்பாக காலையில் கார் எடுத்தோன்னா ஆஃப்டர்நூன் இல்லை ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ஸ் ஈவினிங் ஸ்லாட்ஸ் வந்து நம்ம போட்டுருவோம். போயிட்டு நேராக வந்து தரிசனம் பார்த்துட்டு கீழே திருச்சானூரில் தாயாரை பார்த்துட்டு அதுக்கடுத்து மேலே போயிட்டு பெருமாளை பார்த்துட்டு night nine o'clock ten ஓ கிளாக்லாம் நாங்கள் வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிடுவோம். ஸோ அப்படி தான் யூஸ்வலாக வந்து போயிட்டு இருந்தது. இப்போ nearly five to seven years கேப்க்கு அப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப ஒரு சில கமிட்மெண்ட்ஸ் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் பழைய வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் பூஜையிலலாம் நான் நிறைய சொல்லியிருப்பேன். நிறைய நிறைய வந்து அந்த நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்து அதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் நான் பெருமாளை பார்க்க வரணும் அப்படின்னு வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் தீர்ந்ததுனால இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வரேன். பட் இன்னைக்கு ஏன் வந்து கார் எடுத்துகிட்டு வரல அப்படின்னா நம்ம மலை ஏறி தான் போயிட்டு பெருமாளை பார்க்க போகிறோம். ஸோ அந்த மலை வந்து எப்படி ஏற போகிறோம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நாங்கள் ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி அரவுண்ட் நாங்கள் ரீச் ஆகிட்டோம்.
பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு கோவில் கிட்ட இருக்கும். கோவிலுடைய பேக் சைடோடைய வழி தான் இது. கோவிலுக்கு அந்த நாலு பக்கம் நியர்லி வந்து டூ சைட்ஸ் வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ் இருக்கும். அந்த entrance front side gate number த்ரீன்னு போட்டிருப்பாங்க. அந்த சைடு வந்தோன்னா நம்ம கார் பார்க்கிங் எல்லாம் இருக்கும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அந்த சைடு வந்து நிறுத்துவாங்க. ஸோ நீங்கள் அங்கே இறங்கிட்டு கோவிலுக்கு உள்ள ஈஸியாக நீங்கள் ரீச் ஆகிடலாம். இது பார்த்தீங்கன்னா கோவிலுடைய பேக் என்ட்ரன்ஸ் வழியாக வந்ததுனால குளம் வந்து அந்த சைடு தான் உங்களுக்கு வரும். இது கோவிலுடைய தெப்ப குளம். இந்த தெப்ப உற்சவம் எல்லாமே வந்து இங்கே தான் நடக்கும். ரொம்ப விசேஷமாக நடக்கும். தாயாருடைய ஊர்வலம் எல்லாமே வந்து இந்த தெப்ப குளத்துல நவம்பர் மாதம் நினைக்கிறேன், நவம்பர் டிசம்பர்ல ரொம்ப விசேஷமாக இங்கே நடக்கிறது உண்டு. அதுவும் நான் பல தடவை வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு சுத்தமான குளம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு இங்கே பார்க்குறேன். ரொம்ப விசேஷமாக இருந்தது, ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. கோவிலே பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். செக்யூரிட்டி, பேக்கேஜு, செப்பல்ஸ் விடுற இடம், ஃபோனு இதெல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரணும் அப்படின்னா நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது நீங்கள் கார் இல்லை வந்து ஆந்திரா டிரான்ஸ்போர்ட்ஸு, ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பேக்கேஜாக புக் புக்கிங்ஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் கோவிலுக்கு வரலாம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. இங்கே கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதி போகிறதுக்கும் நிறைய டிரான்ஸ்போர்ட் வசதியெல்லாம் இருக்குது. டைமிங்ஸு, அதுக்கப்புறம் தர்ஷனுடைய டோக்கன் சிஸ்டம் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே நீங்கள் ப்ரியர் புக்கிங் போட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே குறைஞ்ச டைமில் வந்து நீங்கள் சாமியை பார்த்துடலாம். ஸோ இங்கே திருச்சானூர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் புக்கிங்கும் ஸ்பெஷல் டிக்கெட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஃப்ரீ தரிசனமும் பார்த்துக்கலாம். அண்ட் இங்கேயும் லட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த என்ட்ரன்ஸ் தான் வந்து ஃப்ரண்ட் சைடு என்ட்ரன்ஸு. இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு என்ட்ரன்ஸும் இருக்குது. கோவிலுடைய என்ட்ரன்ஸுக்கு நேராக வந்தீங்கன்னா இந்த ரோடு ரீச் ஆகும். இது லட்டு கவுண்டர். இந்த லட்டு கவுண்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கோவிலுடைய என்ட்ரன்ஸு, கோபுரம் எல்லாமே வந்து இந்த பக்கம் வரும். ஸோ கடத்தெருவெல்லாம் நிறைய இருக்கும். நிறைய விசேஷமான பொருட்கள், பூக்கள்லாம் வந்து தாயாருக்கு உள்ளே கொண்டு போகிற பூக்கள்லாம் வந்து அந்த வழியிலேயே வச்சுருப்பாங்க. தீப அலங்கார சேவை வந்து இது பக்கத்துலேயே நடக்கும். அண்ட் மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து நீங்கள் உள்ள தேங்காய் பழம்லாம் கொண்டு போக முடியாது. நிறைய பேர் அதை வாங்கிட்டு போவாங்க. பட் அதை செக்யூரிட்டி செக்கின்லேயே வாங்கி வச்சுருவாங்க. ஸோ அது வாங்கிட்டு போகாதீங்க. தேங்காய் உடைக்கிறதுக்கு வெளியில் இடம் கொடுத்துருப்பாங்க, அங்கே தான் நம்ம வந்து உடைக்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி புடவை, ப்ளவுஸு இதெல்லாம் வந்து தாயாருக்கு கொடுப்பாங்க. அது வந்து அங்கே தனியாக வந்து உங்களுக்கு உண்டியல் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம அந்த ஆஃபரிங்ஸை வந்து போட்டுடணும். ஸோ இந்த மாதிரி சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பேக்ஸ் எல்லாம் வந்து கொண்டு போகிறீங்க அப்படின்னா கவுண்டர்ஸில் ஃபோன் சப்மிட் பண்ணும்போது ஃபோனை வந்து நீங்கள் உள்ளே கொண்டு போக முடியாது. ஃபோனுக்கு டோக்கன் போடும்போது உங்களுடைய லக்கேஜையும் நீங்கள் அங்கே வச்சுட்டு நீங்கள் சாமி பார்த்துட்டு வந்து திரும்ப உங்களுடைய டோக்கன்ஸை சேஃபாக வச்சுருந்தீங்கன்னா கொடுத்துட்டு ரிட்டன் உங்களுடைய லக்கேஜ் எல்லாம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு இடமும் வந்து உங்களுக்கு க்ளோக் ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. ரூம் ஃபெசிலிட்டிஸ், ஹோட்டல்ஸ் எல்லாமே அக்கம் பக்கத்தில் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து ரெடி பண்ணிவிட்டு கோவிலோடைய யாத்திரை மாதிரி போயிட்டு வரலாம். ஒரு டூ ஹவர்ஸில் நாங்கள் திருச்சானூருடைய சாமி பார்க்குற வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். அங்கேருந்து வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் சப்தகிரின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து இப்போ இங்கேருந்து தான் பாத யாத்திரையாக வந்து படியேறி போக போகிறோம். அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். திருப்பதி மலை பாருங்கள், எவ்வளோ கண் கொள்ளா காட்சியாக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் அதை வந்து ரசித்து ரசித்து பார்ப்பேன் நான். இதுதான் வந்து மலை ஏற போகிறவங்களுக்கான என்ட்ரன்ஸு. அந்த என்ட்ரன்ஸ் பூராவே பார்த்தீங்கன்னா தேங்காய், பழம், மஞ்சள், குங்குமம், கற்பூரம் இதெல்லாம் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு அங்கே படியில் அவங்க தேங்காயெல்லாம் வந்து சமர்ப்பிச்சுட்டு குங்கும மஞ்சள்லாம் சில பேர் வைப்பாங்க. அதெல்லாம் பழக்கம் இருக்கவங்க அதை செஞ்சுப்பாங்க. நிறைய கஸ்டம்ஸ், நிறைய பிலீஃப்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பட் யாருக்கு என்ன முடியுமோ அதை வந்து செஞ்சுட்டு இந்த இடத்துல இருந்து தான் நம்ம நடக்க ஆரம்பிக்க போகிறோம். ஆல்மோஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் சிக்ஸ் ஓ கிளாக். நாங்கள் லக்கேஜ் எல்லாம் லக்கேஜ் வந்து நம்ம கீழே திருப்பதியிலேயே வந்து லக்கேஜை உங்களுடைய என்னென்ன பேக்ஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கு லாக் போட்டு ஸ்கேனரில் ஸ்கேன் பண்ணி வெ நம்ம டோக்கன் வாங்கிட்டோன்னா கீழே நம்ம படி ஏறும்போது நம்ம நிம்மதியாக ஏறலாம். அந்த லக்கேஜ் எல்லாம் மேல் திருப்பதிக்கு அனுப்பிடுவாங்க. அங்கே போயிட்டு நம்மளுடைய டோக்கனை கொடுத்துட்டு லக்கேஜை நம்ம நம்மளுடைய லக்கேஜை வாங்கிக்கலாம். இந்த பாத யாத்திரைக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழேயே பார்த்தீங்கன்னா கருடருடைய கோவில், அதுக்கப்புறம் இந்த சிலைகள்லாம் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. நிறைய புராண கதைகள்லாம் இருக்குது. கீழே ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் இருக்காரு. அங்கே வந்து பாதம் மட்டும் வந்து பிராஸில் அவருடைய செப்பல் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாதுகைன்னு சொல்லுவாங்க. அந்த பாதுகை வந்து ஃபைவ் ருபீஸ் டோக்கன் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஒரு பேர் ஆஃப் செப்பல் வந்து அவருடைய பாதமாக நினச்சி கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம தலை மேலே வந்து வச்சு கோவிலை பிரதட்சணம் பண்ணிட்டு வரணும். ஸோ ஸோ அது வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு ரவுண்ட் வந்து நான் யூஸ்வலாக வர்றது. அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது. நைட்டு ஒரு நைட் வந்து மேலே திருமலால பெருமாளுக்கான சேவையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் இந்த மலை வழியாக கீழே வந்து அந்த பாதம் பாதம்னு சொன்னோம் இல்லைங்களா, பாதுகைன்னு, அந்த செருப்பை போட்டுட்டு தான் கீழே திருச்சானூருக்கு போயிட்டு தாயாரை பாப்பாராமா. அப்படி ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ அதுக்காக தான் வந்து அது பெருமாளுடைய பாதமாக நினச்சி நம்ம வந்து அதை தலையில வச்சு சுமந்து அந்த கோவிலை சுற்றி வரும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் போ போனதுக்கப்புறம் இந்த படி ஏறும்போது அந்த ஸ்பிரிச்சுவலி நமக்கு வந்து ஒரு கிளென்சிங் கிடைக்கும் அப்படின்றத தான் வந்து அந்த காலத்தில் அப்படி வந்து சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து நிறைய மக்கள் வந்து அதை நம்பி அதை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நானும் அதை ஃபாலோ பண்ணேன். அது மாதிரி நிறைய கஸ்டம்ஸ் அண்ட் பிலீஃப்ஸ் வந்து இந்த இந்த ஸ்டெப்ஸ் ஏறும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கலாம். அது ரொம்ப லைஃப்க்கு நமக்கு வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணுறது அவ்வளோ நல்லது. ஸோ இங்கே வந்து ஒரு க்ரௌடை பிளாக் பண்ணி தான் அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து மேலே அனுப்புகிறாங்க இந்த நடைபாதை போகிறதுக்கு. ஆல்மோஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி இப்போ இருக்கும். செக்யூரிட்டிஸ் வந்து ஒரு பிளாக் பிளாக்காக நியர்லி ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் பீப்புள் வந்து ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் தான் அந்த படி ஏற விடுவாங்க. நியர்லி ஒரு ஐம்பது டு எழுபது ஸ்டெப்ஸ் மேலே ஏறினதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு செக்யூரிட்டி செக்இன் இருக்கும். ஏன்னா வந்து ஏதாவது பொருட்கள், ஹார்ம்ஃபுல்லான பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சில சிஸ்டம் இருக்குது. ஃபோன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஃபோன்ஸ் வந்து பாத பாத யாத்திரை போகும்போது ஃபோன்ஸ் அலௌடு தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதே மாதிரி வாட்டர் பாட்டில் நம்ம என்னென்ன நெசசிட்டி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லக்கேஜஸ் வந்து நம்ம கீழே இது போட்டுருவோம், டோக்கன் போட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் பாட்டில், ஒரு கையில் வந்து ஹேண்ட் டவல், அதுக்கப்புறம் குழந்தைங்க கூப்பிட்டுன்னு போகிறீங்க அப்படின்னா ஆதார் கார்டெலாம் மஸ்ட்டு, ஏன்னா செக் பண்ணுவாங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து சி ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தால் ஒரு சர்டன் டைம்க்கு அப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஏன் இந்த மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னா, க்ரௌடாக ஏன் அனுப்புகிறாங்கன்னா அனிமல் த்ரெட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. உள்ளே வந்து சீட்டா, அதாவது சிறுத்தையோட நடமாட்டம் இருக்குது அப்படின்றதுனால மக்களை வந்து குரூப் குரூப்பாக தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. நைட் டைமில் வந்து நடக்கும்போது அது கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்குது. அதே மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாம் வந்து எல்லாரும் இந்த ஃபாரஸ்ட் ஜோன் ஏரியாவில் வந்து தூக்கி போடுறதுனால பிளாஸ்டிக்ஸ் வந்து அவாய்ட் பண்ண சொல்லி மேக்ஸிமம் சொல்லியிருக்காங்க. பிளாஸ்டிக்ஸ் வந்து கம்ப்ளீட்டாகவே பேண்டு தான். இருந்தாலுமே வந்து வாட்டர் பாட்டில்ஸ் நிறைய பேர் கொண்டு போகிறதெல்லாம் வந்து குப்பையில் போடாமல், கார்பேஜ் பென்ஸில் போடாமல் வெளியிலலாம் அந்த ஃபாரஸ்ட் ஜோனில் தூக்கி போடுறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சோஷியல் மெசேஜ், நம்ம அதை வந்து ஒரு ப்ராப்பராக அதை எடுத்துக்கிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணுறது நமக்கு நல்லது. ஸோ நம்ம வாட்டர் பாட்டில்ஸ் கேரி பண்ணிக்கணும். உங்களுக்கு மெடிக்கலி ஏதாவது நெசசிட்டி இருக்குது, டேப்லெட்ஸ் வேணும், பிபி ப்ரெஷர் அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் ரெஸ்ட் எடுத்து எடுத்து நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ் ஏறலாம்.
ஈவன் வந்து எல்டர்லி பீப்புளும் ஏறுறாங்க, குழந்தைங்க ஏறுறாங்க, மிடில் ஏஜ் எல்லா எல்லா ஏஜ் குரூப்ஸும் வந்து ஏறி வராங்க. ஸோ நிறைய இந்த மாதிரி வந்து ஆன் the வேல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டால்ஸு, ஃபுட் ஸ்டால்ஸு, வாட்டர் எல்லாமே வந்து கிடைக்கிது. பட் ஒரு சர்டன் இடத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது நாங்கள் நடந்து போகும்போது சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. நிறைய ஷாப்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. சிறுத்தையோடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்றதுனால கம்ப்ளீட்டாக வந்து பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி செக்யூரிட்டி போட்டு தான் வந்து ஜ மக்களை வந்து நடக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. ஸோ இந்த ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இப்போ ரீசெண்ட் டைம்ஸில். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மலை பாதையில் நிறைய மான்கள் வந்து பார்க்கலாம். என்ட்ரன்ஸில், அதாவது மலை ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சர்டன் ஸ்பேஸ் வந்து மான் நிறைய இருக்கிறது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன். பட் இப்போ அதையுமே வந்து அவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. ஏன்னா வந்து இந்த சிறுத்தையும் கரடியும் நிறைய இருக்குன்ற மாதிரி வந்து செக்யூரிட்டிஸ் வந்து நிறைய ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் நடந்து போகும்போதே வந்து நிறைய த்ரெட் இருக்குது அப்படின்ட்டு ரைஃபிள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த சேஃப்டி மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அந்த குரூப்போடவே குரூப்போடவே நம்மளும் வந்து நடந்து போகிறது நல்லது. தனியாக போகும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஸ்டெப்ஸ் ஏறி காளி கோபுரம் நம்ம வந்து சேர்ந்துட்டோம். காளி கோபுரம் பற்றி உங்களுக்கு எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த இடம் வந்து ஆல்மோஸ்ட் பாதி பாதி கூட இல்லை, முக்கா அளவு வந்து ரீச் ஆனதாக வந்து அர்த்தம். ஸோ இந்த இடம் ரீச் ஆனதுக்கப்புறம் முட்டி போட்டு நம்ம ஏறி வருவோம். முட்டி போட்டு ஏன் ஏறுறோம்னா அந்த காலத்தில் ரொம்ப கரடு முரடான பாதைகள் இருந்தது. அந்த இடம் பார்த்தீங்கன்னா காளி கோபுரம் கிட்ட ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். ஸோ நடந்து வந்து ரொம்ப ந ரொம்ப நேரம் நடந்து வந்து அந்த இடம் வந்து ஏற முடியாது அப்படின்றதுனால அந்த காலத்தில் முட்டி போட்டு ஏறினாங்க. அதுவும் சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் கிளென்சிங், நம்மளுடைய ஆணவம், திமிரு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அங்கே முட்டி போட்டு அவர் கடவுளுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையுமே திறந்து அவரை போய் நம்ம சேவை பண்ணணும் அப்படின்றதுக்காக அது ஐதீகமாக வச்சுருக்காங்க. ஸோ அது ஃபாலோ பண்ணால் நல்லது. முடியாதவங்க ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்ஸ் ஏறுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு டென் ஸ்டெப்ஸாவது முட்டி போட்டு ஏறி வர்றதை நான் பார்த்துருக்கேன். இந்த தடவை நான் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் அந்த மாதிரி ஏறி வந்தேன். உண்மையாகவே ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மேலே ரீச் ஆகிட்டோம். சில வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு தனியாக ரீலில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நாங்கள் வந்து அகாமடேஷன் பார்த்தீங்கன்னா ஒன் டே முன்னாடி, அதாவது மலைப்பாதை ஏறி வந்து அன்னைக்கு நைட்டு டுவெல் ஓ கிளாக்கு மேலே வந்து எங்களுக்கு புக்கிங் ஸ்லாட் வந்து ஓப்பனில் இருந்தது. ஸோ அந்த ரூம் புக்கிங்ஸ் வந்து நாங்கள் போட்டிருந்தோம். ஸோ ஒன்ஸ் மேலே ரீச் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு மெசேஜ் வந்து அப்போ தான் வந்து ஃபோனில் வந்தது. அந்த ஃபோனில் நம்ம மெசேஜ் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த மெசேஜை காமிச்சோன்னே நமக்கு ரூம் எங்கே அலோகேட் ஆயிருக்கு அப்படின்றத டிடிடியில் நமக்கு இன்ஃபோ கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து நம்ம அந்த இடத்துல போயிட்டு நம்ம கீஸ் வாங்கிட்டு நம்ம வந்து நம்மளுடைய ரூம் நம்பர் கேட்டு நம்ம ரூம் ரீச் ஆயிடலாம். இந்த ரூமோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
அவ்வளோதாங்க. ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து மேலே ரீச் ஆனோம். நெக்ஸ்ட் டே வந்து எப்படி அன்னப்பிரசாதம் சாப்பிட்றோம் அண்ட் எப்படி வந்து நாங்கள் கோவிலுக்கு போய் ரீச் ஆ தரிசனம் பண்ணுறோம் அப்படின்றத நெக்ஸ்ட் vlogல நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ரூம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக அவ்வளோ வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு அழகுன்றதை விட வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த குளிச்சுட்டு இமீடியட்டாக நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு கிளம்புறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ரூமோடைய சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். டெபாசிட் வந்து நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுவோம். அண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம வந்து வெக்கேட் பண்ணும்போது நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கே வந்து திரும்ப ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சிஸ்டமைஸ்டு மெத்தட் வந்து இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. அன்னப்பிரசாதம் அன்னப்பிரசாதம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருப்பதியில் ஃப்ரீ சாப்பாடு எல்லாருக்குமே எனி டைம் வந்து இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட், மதியானம் லஞ்சு அண்டு நைட்டு டின்னர், மூணு வேளையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு சாப்பாடு டிடிடியில் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு லஞ்சு சாப்பிட்றதுக்காக அன்னப்பிரசாதம் கூடத்துக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய லொக்கேஷன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். திருப்பதியை சுற்றி எனி டைம் பிஸியாக டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து பிஸியாக தான் இருக்கும். ஸோ அன்னப்பிரசாத கூடம் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா யார் வேணாலும் உங்களுக்கு அதோடைய லொக்கேஷன் சொல்லிடுவாங்க. அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் செப்பல்ஸ் not allowed, உள்ளே அலௌடு கிடையாது. அதனால வெளியிலேயே விட்டுட்டு அந்த க்யூவில் போயிட்டு நிற்கணும். நம்ம எவ்வளோ பெரிய க்யூ இருந்தாலும் மூவ் ஆகிட்டே தான் இருந்தது. ஸோ உள்ளே போயிட்டு நம்ம லஞ்ச் வந்து சாப்பிட்டோம். லஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பொரியல், ஒரு துவையல், அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட்டு, ஸ்வீட்னா சக்கரை பொங்கல் வச்சுருந்தாங்க. And rice, sambar and again rice வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம், ரசம் அண்ட் வித் மோர், தண்ணி. ஸோ இது வந்து ஒரு ஒரு அன்னப்பிரசாதம்ன்றது எல்லாருமே சாப்பிட்டு பார்க்கணும் கண்டிப்பாக. அந்த கோவிலில் நம்ம சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கிட்ட இருந்து சில டொனேஷன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நாங்களும் அந்த டொனேஷன்ஸ் பே பண்ணிவிட்டு அதுக்கான சிஸ்டமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கூகுள் பே, ஃபோன்பே இல்லை ஸ்கேன் ஸ்கேன் மோட்ஸ் எல்லாமே வந்து அந்த லொக்கேஷன்லேயே வந்து ஸ்டேஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச டொனேஷன்ஸை அங்கே பே பண்ணலாம். இப்படி ஒரு பெரிய அன்னப்பிரசாத கூடம் நம்மளுடைய ஊரில் இருக்குது அப்படின்றது வந்து ஒரு பெருமையான விஷயமா நான் பார்க்குறேன். இது நம்ம செகண்ட் டே இல்லைங்களா? ஸோ லஞ்ச் முடித்ததுக்கப்புறம் திரும்ப ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபோர் ஓ கிளாக் ஆக்சுவலாக எங்களுக்கு தர்ஷன் டைமிங்ஸு. ஒரு அரௌண்டு த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கு வந்து நாங்கள் க்யூவில் போய் வெயிட் பண்ணோம். ஃபோன்ஸ் அலௌடு இல்லை அப்படின்றதுனால நான் வீடியோ ஷூட் பண்ண முடியல. ஸோ அங்கேருந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் க்யூவில் போய் நின்னோம். க்யூவில் போய் நின்னதுக்கப்புறம் ஒன் ஹவர் என்டர் ஆன க்யூலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் வந்து அங்கே நிற்க வேண்டியதாக ஆயிடுச்சு. அதுக்கடுத்து அந்த கூண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ பிளாக் பிளாக்காக பீப்புளை வந்து ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி க்யூ வந்து மூவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பிளாக்கேஜ் பார்த்தீங்கன்னா nearly two to two and half hours வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து அந்த செக்யூரிட்டி செக்இன் எல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போய் நம்ம சாமியை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஃபைவ் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கம்ப்ளீட்டாக ஆச்சு. ஆனால் அவரை பார்த்த அந்த ஒரு செகண்டு தான் வந்து வாழ்க்கையில் அவ்வளோ முக்கியமான டைமுன்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அப்படி ஒரு தரிசனம், அந்த ஒரே ஒரு செகண்ட் தாங்க அப்படி ஒரு தரிசனம் கிடச்சிது. ஸோ அந்த தரிசனம் முடிச்சுட்டு லட்டு கவுண்டரில் போயிட்டு நாங்கள் லட்டு வாங்கிட்டு ரூம்க்கு வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு நாங்கள் திருப்பதியில இருந்து லாஸ்ட் பஸ்ஸு, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபுல் லெவன் தேர்ட்டி வரைக்கும் மலையிலேருந்து இறங்கக்கூடிய பஸ்ஸஸ் வந்து இருக்குது. ஸோ லெவன் தேர்ட்டிக்கு கீழே இறங்கிட்டோம். லெவன் தேர்ட்டிக்கு ஐ மீன் பஸ் வந்து திருமலால இருந்து நாங்கள் கீழே இறங்குறதுக்கு ஏறிட்டோம். ஸோ அங்கேருந்து எப்படியும் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும் கீழே திருப்பதிக்கு போகிறதுக்கு. அதுக்கடுத்து கீழ் திருப்பதியிலேருந்து சென்னைக்கு வந்து லாஸ்ட் பஸ்ஸோ ஏதோ ஒரு பஸ் வந்து ஒரு ஒன் தேர்ட்டிக்கு எங்களுக்கு கிடச்சிது. ஸோ அந்த பஸ்ஸில் ஏறிட்டு நாங்கள் சென்னை வந்து ரீச் ஆகும்போது ஃபோர் தேர்ட்டி. ஸோ இதுதான் எங்களுடைய complete two days trip. But இது ஏற்கனவே டூ மந்த்ஸ் பிஃபோரே நாங்கள் வந்து பிளான் பண்ணி எல்லாமே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணதுனால இத்தனை விஷயமும் எங்களால் கவர் பண்ண முடிஞ்சுது. நீங்கள் சப்போஸ் அன்ஃபார்ச்சுனேட்லி திடீர்னு கிளம்பி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டைம் எடுத்து போகணும். ஸோ இந்த vlog உங்களுக்கு எப்படி இருந்தது, பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி திருப்பதிக்கு ட்ராவல் பண்ணீங்க அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.